அடுத்த கேள்வி. வணக்கம் மறுபடியும். அடுத்த கேள்வி என்னன்னா, ஒரு ஜாதகத்தினுடைய கர்ம யோகத்தை பார்ப்பதற்கு எந்த இடத்தை எடுக்க வேண்டும், எதனால் அந்த இடத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் கேள்வி.
வணக்கம்.
அப்ப ஒரு ஆளுடைய கர்ம யோகத்தை பார்க்கணும் அப்படின்னு கேள்வி கேட்கும் போதே நிறைய பேர் வந்து பத்தாவது இடம் தான், கர்மாக்கு பத்து அப்படிங்கிறனால பத்து அப்படிங்கிறது தான் ஆன்சர் வரும் பொதுவே.
கரெக்ட், சரி சரிதானே.
காம் காமன் மேன்லேருந்து ஜோதிடம் படித்தவர்கள்லேருந்து எல்லாருமே போடுவது அதுதான். ஆனா கர்ம யோகத்தை கொடுக்கக்கூடியது பத்தாம் இடத்தை விட பவர்ஃபுல் மூன்றாவது இடம்.
ம். ம்.
அந்த மூன்றாவது இடம் எதுக்காக கடவுள் அங்க வச்சிருக்காரு அப்படின்னா, அதுலதான் வந்து திருஷ் திருஷ்டி கோணத்தை பார்க்க முடியும்னாரு. அப்ப கோணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஆளுடைய கோணம் என்பது பாஸ்டையும் ஃபியூச்சரையும் சேர்ந்து பார்க்கக்கூடியது தான் அந்த கோணம். அஞ்சு ஒன்பது ஆகிய இடங்கள் பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சர்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ரெண்டையுமே திருஷ்டி மூலம் பார்க்க முடியும் அப்படின்னா அதை எங்க போய் பார்க்க முடியும் அப்படின்னா மூன்றாம் இடத்துல தான் பார்க்க முடியும்.
ம்ஹும்.
அதனாலதான் வந்து அதை நம்ம திரேக்கானம்னு சொல்றோம். அதனுடைய ஆக்சுவல் சம்ஸ்கிருத வேர்டு தெரிஞ்சதுதான் அதனுடைய ஆக்சுவல் மீனிங் புரியும். அதுதான் வந்து திருஷ்டியுடைய கோணம் அப்படின்னு பேரு.
ம்.
திருஷ்டியுடைய கோணம். அந்த திருஷ்டியோட கோணத்தை நம்ம புரிஞ்சுக்க முடிஞ்சாதான் அந்த கோணத்தின் வாயிலாக தான் கர்ம யோகத்தை கொண்டு வந்து கடவுள் வச்சிருக்காரு. கர்ம யோகத்தை அந்த மூன்றாவது இடத்துல தான் கொண்டு போய் வச்சிருக்காரு. அப்ப அந்த மூன்றாவது யோகத்துல தான் அந்த கர்ம யோகத்தில் இருப்பதன் மூலமாக இன்னொரு மிக முக்கியமான ஒரு இது என்ன அப்படின்னா, சூரியன் தன்னுடைய நவாம்சத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய இடமும் அந்த இடம்தான். எந்த இடத்துல வந்து சூரியன் உச்சமாக இருக்கின்றதோ அந்த இடத்துலதான் வந்து திருஷ்டியும் பார்வையும் சரியாக இருக்கும் என்பதுதான் ஜோதிடத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை. அப்ப இருக்கிறதுல மிகப்பெரிய பிரகாசமான கிரகம் எதுன்னா எல்லாருமே சூரியன் தான் சொல்லுவாங்க.
சூரியன் தான்.
ஆனா அந்த சூரியன் கர்ம கர்ம யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னா அது மூன்றாம் இடத்தின் வாயிலாகத்தான் கொடுக்க முடியும். அதனாலதான் அதுக்கு பேரு திருஷ்டி கோணம். இந்த இடத்துல திருஷ்டியை பார்க்க முடிந்த ஜோதிடர்கள் மட்டுமே அந்த கர்ம யோகத்தை கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
ஒரு ஜாதகத்திற்கோ ஜாதகிக்கோ அந்த கர்ம யோகத்தை பற்றி சொல்லி கொடுக்க முடியும். இதுதான் கர்ம யோகம் உன்னோடது, இது உன்னுடைய கர்ம யோகம் அப்படின்னு தெளிவாக சொல்லுவதற்கு பத்தாம் இடத்தை விட அந்த இடத்தை தான் சொல்ல முடியும். அதனாலதான் பத்து மூன்றாம் இடம்.
மூன்றாம் இடத்தை தான் பார்க்கணும்.
அப்ப மூன்றாம் இடத்துல இருக்கிறதுலே ஹையஸ்ட் பாயிண்ட் ஆஃப் சூரியனுடைய எக்ஸால்டேஷன், அதாவது சூரியனுடைய எக்ஸால்டேஷன் பாயிண்ட் வந்து நவாம்சத்துல இருக்கிற காரணத்தினாலும், அது திருஷ்டி கோணத்துல டைரக்டா அந்த இடத்துலயே ஆட்சி செய்வதனாலும் இந்த திருஷ்டி கோணத்திற்கு அந்த சூரியன் மூலமாக கிடைத்த ஒரு வரப்பிரசாதம்.
ம்.
அதனாலதான் அது மூன்றாம் இடத்துல திருஷ்டி கோணம் என்று வைத்தது.
அது பத்துக்கு அஞ்சு அதனால.
பத்துக்கு அஞ்சு.
இல்லையா?
பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, ஒண்ணு இல்லையே, ஆறு வரும்.
அஞ்சு அஞ்சு இல்லையா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஓகே, பத்துக்கு ஆறு. ஓகே.
பத்துக்கு கர்ம யோகம். அப்ப கர்ம யோகம் அப்படின்னா ஆறாம் இடத்துல என்னன்னா, நீ என்ன வேலை செய்யறியோ அதற்கான பலன் உ- உருப்படியா கிடைக்கணும் அப்படின்னா உனக்கு கர்ம யோகம் இருந்தா மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம்.
ம் ஓகே.
அப்ப அதுக்கு இன்னொரு என்ன அப்படின்னா, நீ பலனை எதிர்பார்க்காம வேலை செய்யி, மற்றதெல்லாம் தானா வருங்கிறது தான் அது மீனிங்.
தானா வரும்.
ஸோ நீ உன்னோட வேலையை, கொடுத்த வேலையை ஒழுங்கா சூரிய மாதிரி பண்ணிட்டு போன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? டிசிப்ளினா வா, டிசிப்ளினா போன்னு அர்த்தம்.
ம்
அப்ப சூரியன் வந்து யாருக்குமே வந்து டெய்லி காலையில சிக்ஸ்னா வந்து டைரக்டா வித்தவுட் ஃபெயிலியர் is coming. அதே மாதிரி சன்செட்டும் அதே கிருத்தியமான டைம்ல அவர் சன்செட் ஆகி போறாரு. அதே போல ஒரு மனிதனுடைய கடமையும் அதே மாதிரி இருக்கணும். பிளஸ் எந்தெந்த இடத்துல அதனுடைய அஹ், வீரியம் ஜாஸ்தி இருக்கணும், எந்த இடத்துல கம்மியா இருக்கணுங்கிறத கரெக்டா சூரியன் கிராஃப்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. பன்னெண்டு மணினா உச்சத்துல இருக்கணும்.
ம்
பன்னெண்டுல இருந்து ரெண்டு மணி வரைக்கும் வேலை வந்து இருக்கிறதுலே மிக அதிகமான வேலையை அந்த டைம்ல தான் பண்ணணும். இந்த டைம்ல இது பண்ணணும், இந்த டைம்ல இது பண்ணணும்னு கிளியரா எழுதியிருக்காரு. அப்போ அந்தந்த சூரியனுடைய ஃபாலோ பிரின்சிபல் வழியா போனோம்னா நம்மளுடைய வாழ்க்கையுடைய இதுலயும் எந்த விதமான பிரச்சனையும் வராது. கர்ம யோகத்தையும் கரெக்டா புரிஞ்சுக்க முடியும் என்பதுதான்.
Make sense.
ரெண்டாவது, மூன்றாவது இடம் அப்படிங்கிறது ஃப்ரீ will அப்படிங்கிறது மனுஷனுக்கு கொடுத்த முதல் ஃப்ரீ will அந்த இடம். அப்ப அந்த ஃப்ரீ will சில பேருக்கு நல்ல புத்தியை கொண்டு வந்து கொடுக்கும், சில பேருக்கு துர்புத்தியை கொண்டு வந்து கொடுக்கும்.
ம்
ஸோ நல்ல புத்தியை எடுக்கிறவர்கள் குரு உபதேசத்தை எடுத்துக்குவாங்க மூணாவது வழியாக. துர்புத்தியை எடுத்துக்கிறவர்கள் நான் நான் கெட்ட குரு கிட்ட போய் கெட்ட உபதேசத்தை எடுத்துக்குவாங்க. அப்ப அந்த கு- கெட்ட உபதேசம் உனக்கு கிடைச்சதா, நல்ல உபதேசம் உனக்கு கிடைச்சதா என்பதையும் பார்ப்பதற்கு அதன் மூலியமா தான் நீ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கைடன்ஸ்ல போவ அப்படின்னு அர்த்தம்.
ம்
நல்ல உபதேசங்கள் கிடைக்க பெற்றால் நீ வேற வேற பா நல்ல ஒரு நிலைமைக்கு அந்த பர்டிகுலர் குரு உங்களை வழி காட்டி கொண்டு போவார்னு அர்த்தம். மூணாவது.
ம் ம்
அப்போ உன்னுடைய திருஷ்டியுடைய கோணம் ஃபைவ் அண்ட் நைன் வந்து ஃபியூச்சரும் பிரகாசமாக இருக்கும், பாஸ்டும் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெக்டிஃபை ஆகிவிடும் என்பதுதான். ஆனா அதுவே துர்புத்தியை வந்து ஆக்டிவேட் பண்ணி விட்டீங்கன்னா துர்புத்தி உங்களுடைய கர்ம யோகத்தை கெடுத்து விடும்.
ம்
அதனாலதான் நிறைய பேருக்கு கர்ம யோகம், ஐயோ இவ்வளவு நல்லா படிச்சிருக்காரு ஆனா வேலை இல்லை அப்படின்னா கர்ம யோகம் கான் அர்த்தம், due to third house free will problems.
ம்
அப்போ ஃப்ரீ will அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஆ- ஒரு ஆள் வந்து தனக்கு தானே செய்யக்கூடிய முதல் மூன்றாவது பாவத்துக்கு தான் ஃப்ரீ வில்ல கொண்டு வந்து வச்சிருக்காரு கடவுள். அப்போ ஃப்ரீ will அப்படிங்கிறது எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னா எல்லா உபச்சய பாவங்கள்லயும் இருக்கு. அதன் மூலியமாக மனிதன் வந்து மிஸ்டேக் செய்யணும் அப்படிங்கிறத பர்பஸா வச்ச இடங்கள் அதெல்லாம். Let them do mistakes, அதுக்கப்புறம் அவங்கள அவங்கள எடை போட்டு பனிஷ்மெண்ட் பண்ணலாங்கிறத இடம்.
ம்.
ஸோ அந்த இடத்துல we have to be very careful. So இது ரெண்டாவது கேள்வியுடைய.
Very good.